சிவாய நம திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு சிவபெருமான் உருவமாகவும் அருவுருவமா லிங்க வடிவிலும் வணங்கக்கூடிய மலையில தான் ஒரு திருப்பணி. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் தாண்டிக்குடி மலைக்கு மேல 2.5 மணி நேர நடைப்பயண தூரத்துல 3000 அடி உயரத்தில் கதவு மலைங்கிற இடத்துல தான் இந்த சிறப்புமிக்க சிவாலயம் மலை இடுக்கில் இருக்கு. இன்றும் கூட மலை கிராமங்களில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த மலைச்சேர்வில் போய் தான் வழிபாடு செய்துட்டு வர்றாங்க. இங்கிருக்கும் சிவலிங்கம் மற்றும் நந்தி வெட்ட வெளியில மழையிலும் வெயிலிலும் இருந்தது. கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா இந்த சிவலிங்கத்திற்கு மக்கள் அனைவரும் வழிபடும் வகையில ஒரு மேற்கூரை அமைச்சு பீடங்களில் திருமேனிகள் பிரதிட்டை செய்யப்பட்டது. தமிழ் முறைப்படி வேள்வி செய்து அசன்கொடை ஊர் பொதுமக்கள் கையில வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அருள் பொங்கும் தலம் நின்ற அண்ணாமலையானே.
ஆதிலிங்கமும் சிவமயமே, அர்த்தநாரியும் சிவமயமே, சோதிலிங்கமும் சிவமயமே, சுடரும் தீயும் சிவமயமே, எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயமெல்லாம் சிவமயமே.
எங்கும் சிவமாக எதிலும் சிவமாக.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் 100 ரூபாய் மட்டும் செலுத்துங்க. 100 ரூபாயில் 100 சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம். இப்போவே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இதே போல் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்க திருமேனி உங்கள் பதிவால் மீட்கப்படும். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.